வாடா வாடா, நடந்தான் போகலாம். பா, வெள்ளக்குட்டை வீதி வந்து மாற்றப்பட்டதுப்பா. இதுதான் அடிமந்த தெரு, இதுதான் புது தெரு மாற்றிருக்குது. ஒரு 8 சில்லற தெரு தான் வருங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக நடுறா. போ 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 போ. இது ரோடு வந்து சிமெண்ட் ரோடாக இருக்குது. மேலே மண்ணு கொட்டுறாங்க. மாட்டுக்காரெல்லாம் பயப்பட தேவையில்ல. வெளியே ஃபினிஷிங் நல்லா இருக்குது. 8 சில்லற தெரு தான் முடிவு பண்ணியிருக்குது. வெளியே ஃபினிஷிங் கிணறோ எதுவுமே இல்லை. மாட்டுக்காரர் வந்து தைரியமாக மாடு விடலாம். ரொம்ப நேரம் போகிற மாதிரி இருக்குது. நடந்து போகிறனால இருக்குதோ. வா வா. அங்கே அங்கே ஃபினிஷிங். இதுதான் ஃபினிஷிங்கு. கொடி அடிக்கிற இடம் இதுதான். இங்கே பாருங்கள், மாடு திரும்புறதுக்கு எல்லா பக்கமும் காலி இடம் இருக்குது. ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த கொட்டாய் இருக்குதுங்களா, அது வரைக்கும் பேரிகார்டு கட்டுறாங்க. இந்த பக்கம்லாம் ஃபுல்லாக காலி தான் இருக்குது. மாடு எங்கனாலும் பிடிச்சிருக்கலாம். வண்டி இறக்குறதுக்கு இடமும் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் கிணறெல்லாம் எதுவும் கிடையாது. 8 சில்லற தெரு தான். இதுதான் தெரு.